வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் பல விருது விழாக்களை கலந்துக்கிட்டு அந்த விருதுகளையும் தட்டி தூக்கிட்டு இப்போது அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகிருக்க ஒரு ஹிந்தி த்ரில்லர் படத்தோட விமர்சனத்தை பார்க்கலாம். படத்தோட பேர் Stolen. இது ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு தான் எடுத்திருக்காங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணு சின்ன குழந்தையோட படுத்திருக்காங்க. பக்கத்தில் அந்த குழந்தையவே பார்த்துட்டு இருக்க இன்னொரு பொண்ணு டக்குன்னு அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க. அப்போது அங்கே ராமன் ஒரு பையன் நின்றுக்கிட்டு இருக்கான். அவனை இடிச்சிட்டு ஓடுறப்போ குழந்தையோட கேப் மட்டும் கீழே விழுந்தது. அவன் அதை எடுத்து கையிலையும் வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்போது எந்திரிச்சு பார்க்குற அந்த குழந்தையோட அம்மா வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சத்தம் போட்டு இவன் தான் என் குழந்தைய திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஊரையே கூட்டிடுது. அங்கே போலீஸும் வந்துட்டு அவனை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போது ராமனை கூப்பிட வந்த அவங்க அண்ணன் கௌதம் வந்து வெளியே நிற்கிறான். சத்தம் கேட்டு அவன் உள்ளே வந்து பார்க்குறான். இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே அந்த கேஸ்க்குள்ளே எப்படி நுழையிறாங்க, அந்த குழந்தையோட உண்மையான அம்மா யார், அதை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அந்த குழந்தைய எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, ராமனும் கௌதமும் என்ன மாதிரியான ஒரு சிக்கலை மாட்டிக்கிறாங்க, அதில் அவங்களுக்கு என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மொத்த கதைக்களமே.